வணக்கம் மக்களே, எப்பயுமே நம்ம சேனலில் வந்து டெக் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போட்டுட்ருக்கோம் இப்போ ரீசெண்ட் டேஸில். அதனால் இப்போ வந்து புதுசாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அது என்னென்னா, பிரெட் ஆம்லெட் செய்கிறது எப்படி, பிரெட் ஆம்லெட் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வச்சு நான் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பிரெட் ஆம்லெட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ப்ரெட்டு தேவை. அதுக்கடுத்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அதுக்கடுத்து கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு அரை வெங்காயம் இல்லை ஒரு வெங்காயம், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு பிரெட் ஆம்லெட் போட போகிறீங்களோ அந்த அளவுக்கு எக் எடுத்து வச்சுக்கோங்க. நான் 2 எக்கு எனக்கு போதும்னு 2 எக் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேவையான மற்ற இது வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, அதுக்கடுத்து மிளகு, பெப்பரு, அதுக்கடுத்து தேவையான அளவு எண்ணெய். இவ்வளோதாங்க. இந்த ஐட்டம்ஸ் வச்சு நம்ம வந்து பிரெட் ஆம்லெட் வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த 2 முட்டையை நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை எடுத்து வச்சுருக்கீங்களோ அந்த முட்டையை உடச்சி அதில் ஊற்றிடுங்க. அதுக்கடுத்து நீங்கள் அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கடுத்து கொத்தமல்லி வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். அதுக்கடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து லைட்டாக தான் தேவை, அதனால் நான் வந்து லைட்டாக போடுறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து மஞ்சள் தூள் வந்து ரொம்ப போடக்கூடாது, சும்மா கொஞ்சம் தான், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து உப்பு தேவையான அளவு, உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். அடுத்தது உங்களுக்கு பெப்பர். உங்களுக்கு மிளகாத்தூள்லேயே காரம் போதும் அப்படின்னா மிளகாத்தூளே விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் பெப்பரில் காரம் தேவைப்படுது அப்படின்னா பெப்பர் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா இதை வந்து டீப்பாக வந்து கலக்கணும். என்கிட்ட வந்து முட்டை அடிக்கிற அந்த இது இல்லை, அதனால் நான் வந்து இதில் தான் வந்து ஸ்பூனில் தான் வந்து நான் கலக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லா டீப் பண்ணிக்கோங்க. நல்லா முட்டை அடிக்கிற அந்த இதில் வச்சு நீங்கள் அடிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக உங்களுக்கு வரும். எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் வந்து ஸ்பூன்லேயே நான் வந்து கலக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் மேலால் இந்த கொத்தமல்லி வந்து இப்படி தூவி விட்டுக்குங்க ஃபுல்லாக.
இப்போ வந்து இந்த டிப் பண்ணி வச்சு இந்த கலக்கி வச்சுருக்கிற இந்த முட்டை வெங்காயம் இந்த இதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து இந்த தோசை தவாவில் வந்து நீங்கள் ஊற்றி நீங்கள் வந்து பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி நீங்கள் கலக்கி வச்சுருக்கிறதுல வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் அந்த இடத்துல வந்து 2 ப்ரெட் எடுத்து வச்சுருங்க. நீங்கள் வந்து இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி முட்டை ஊற்றுறதா இருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் நெய் ஊற்றி முட்டை ஊற்றுறதா இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வந்து வேணுமோ அந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சுட சுட பிரெட் ஆம்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன தவா தான் கொஞ்சம் நாஸ்தி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா என்னை என்ன நினைக்க போகிறாங்களோ தெரியல. இதுதான் பிரெட் ஆம்லெட், பார்த்துக்குங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அதனுடைய டேஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. நீங்களாம் என்னுடைய சமையலை வீடியோவில் பார்க்குறதோட நிறுத்திக்கோங்க. சாப்பிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அப்புறம் எல்லோரும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும். அதனால் நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக நான் வந்து பிரெட் ஆம்லெட் செஞ்சு முடிச்சிட்டேன். அது எப்படி வந்திருக்கு அப்படின்னா இந்த ஓரளவுக்கு நான் அப்படியே காட்டின மாதிரி தான். இதை பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிரெட் ஆம்லெட் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம். Tata, bye bye.
Yeah.